மைத்திரி ரணில் தலைமையிலான தேசிய அரசாங்கத்தின் பங்காளி கட்சியான ஜாதிக ஹெல உரிமையவின் தலைவர் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க ஜூலை முப்பத்தி ஓராம் திகதியான இன்றைய தினம் அஸ்கிரிபீட மகாநாயக்க தேரரை சந்தித்தார். இதன்போது மைத்திரி ரணில் அரசாங்கம் தயாரித்து வரும் புதிய அரசியல் யாப்பு தொடர்பிலான ஜாதிக ஹெல உரிமையவின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தும் ஆவணம் ஒன்றை அஸ்கிரிபீட மகாநாயக்க தேரரிடம் கையளித்துள்ளார். வடக்கு மக்கள் ஒரு முடிவையும் தெற்கு மக்கள் இன்னும் ஒரு முடிவையும் எடுக்கும் வகையிலான அரசியல் யாப்பொன்றை சர்வஜன வாக்கெடுப்புக்கு விடுவதை தாம் முழுமையாக எதிர்ப்பதாக தெரிவித்துள்ள ஜாதிக ஹெல உரிமையவின் தலைவர் சம்பிக்க, அவ்வாறு நடந்தால் நாடு பிளவுபடும் என்று குறிப்பிட்டுள்ளார். அஸ்கிரி பீடத்தின் மகாநாயக்கர் வரகாகொட ஞானரத்ன தேரர் தலைமையில் இந்த மாத ஆரம்பத்தில் கூட்டப்பட்ட அனைத்து பௌத்த மத பீடங்களினதும் தலைமை பிக்குகளின் கூட்டத்தில் புதிய அரசியல் யாப்பை கைவிடுமாறு மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான அரசாங்கத்திற்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. இதனை அடுத்து பௌத்த மத தலைவர்களின் அனுமதியின்றி புதிய அரசியல் யாப்பு முழுமைப்படுத்தப்பட மாட்டாது என்று Srilanka ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உறுதியளித்த நிலையில் அரசாங்கத்தின் பங்காளி கட்சி தனது நிலைப்பாட்டை அஸ்கிரி பீட மகாநாயக்கரிடம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த சந்திப்பின் போது அரசியல் யாப்பு மறுசீரமைப்பு பணிகள் தொடர்பில் அரசாங்கத்தின் அமைச்சர்கள் முரண்பட்ட கருத்துக்களை தெரிவித்து நாட்டையும் மக்களையும் குழப்பத்திற்குள் தள்ளிவிட்டுள்ளதாக அஸ்கிரி பீட தலைமை பிக்குகள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சம்பிக்க ரணவக்க, நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையும் சர்வஜன வாக்கெடுப்பும் நடத்தப்படாது, புதிய அரசியல் யாப்பு நிறைவேற்றப்பட மாட்டாது என்று அடித்து கூறியுள்ளார். இந்த சந்திப்பை அடுத்து மல்வத்து பீட மகாநாயக்கரை சந்தித்த அமைச்சர் சம்பிக்க ரணவக்க, புதிய அரசியல் யாப்பில் எவ்வாறான மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டாலும் ஒற்றையாட்சி முறைமை, பௌத்த மதத்திற்கான முன்னுரிமை, போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்கள் உட்பட ஒன்பது பிரதான விடயங்களில் எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளதாக கூறினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சிக் காலத்தில் அமைக்கப்பட்ட சர்வகட்சி மாநாட்டின் போதும் சமஷ்டி ஆட்சி முறைமை உட்பட பல யோசனைகள் முன்மொழியப்பட்டதாக மல்வத்து பீட மகாநாயக்க தேரர் திம்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல மற்றும் அஸ்கிரி பீட மகாநாயக்க தேரர் வரக்காகொட ஞானரத்ன தேரர் ஆகியோருக்கு அமைச்சர் சம்பிக்க ரணவக்க நினைவுபடுத்தினார்.